You are God's chosen instrument. இன்றைக்கு தேவன் இந்த be encouraged series மூலியமா தேவன் உங்களுக்கு சொல்றது, நீங்க தேவனால தேர்ந்தெடுக்கப்பட்ட கருவி அப்படின்னு சொல்றாரு. வாங்க, முதலாவது நம்ம ஜெபிக்கலாம். ஏசப்பா, நீர் எங்களுக்கு இன்னைக்கு எங்களுக்கு வைத்திருக்கிற வார்த்தையை பெற்றுக்கொள்றதுக்கு இருக்கிற தடைகளை நீக்குங்க ஏசப்பா. அந்த வார்த்தையை நாங்கள் சுதந்திரித்து கொண்டு ஏசப்பா உம்முடைய வழியில நடக்க எங்களுக்கு கிருபை தாங்க இயேசுவின் நாமத்தினால், ஆமென். இன்றைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து என்ன தெரியுமா சொல்றாரு? Acts chapter nine fifteen to sixteen தான். But the Lord said to him, Go, for he is a chosen vessel of mine to bear my name before Gentiles, kings, and the children of Israel. For I will show him how many things he must suffer for my name's sake. அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிற அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாய் இருக்கிறான். அவன் என்னுடைய நாமத்தின் நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன் என்றார். இங்க யாரை பத்தி தெரியுமா சொல்றது? பாலை பத்தி தான். இந்த பால் என்றவர் இயேசுவை மறுதளிச்சுட்டு இயேசுவை பின்பற்றவங்களெல்லாம் கொலை பண்ணிட்டு சுத்திட்டு இருந்த பாலை இயேசு இந்த இடத்துல தேர்ந்தெடுக்கிறாரு. அவர் சொல்றாரு, அவன் என்னால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பாத்திரம், அதாவது புறஜாதிகளுக்கு இடத்துல என்னை பத்தி போய் சொல்லக்கூடிய ஒரு பாத்திரமா நான் வைத்திருக்கேன்னு. நீங்க இன்றைக்கு நீங்க ஒரு காலத்துல இயேசுவை மறுதளிச்சு கொண்டு இருக்கலாம், இன்றைக்கு நீங்க கில்ட்டியா இருக்கலாம் அதை நினைச்சு. ஆனா ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றது, நான் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கேன். அடுத்து சொல்றாரு பாத்தீங்களா, என் நாமத்தின் நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை. அப்படின்னா இது நம்ம பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை. இயேசுக்காக நம்ம நின்னோம்னா அநேக பாடுகள் வரப்போ வரும் தானே. அந்த இடத்துல பால் நிறைய பாடுகளை அனுபவிச்சார். இருந்தாலும் இயேசுக்காக வைராக்கியமா நின்னது போல நீங்க நிக்க போறீங்க. இன்றைக்கு நீங்க யாரோக்காக ஜெபிச்சுக்கிட்டு இருக்கீங்களா, இன்னும் இவங்க ரட்சிக்கப்படலன்னு? இயேசுவின் நாமத்தினால இந்த பால் எப்படி இயேசுக்காக ஊழியம் செய்தாரோ அதே போல உங்க வீட்டுல இன்னும் ரட்சிக்கப்படாதவங்க கண்டிப்பாக ஊழியம் செய்ய போறாங்க. இன்றைக்கு ரெண்டு காரியங்க. ஒண்ணு, நீங்க ஒரு காலத்துல இயேசுவை மறுதளிச்சுட்டு இருந்தேன், ஆனா நான் இப்போ இயேசுக்காக எதாவது செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு ஓப்பன் இன்விடேஷன் கொடுக்குறாரு அவரோட ஊழியத்தை செய்ய. அவர் உங்களை பார்த்து தேர்ந்தெடுக்கப்பட்ட கருவின்னு சொல்றாரு. இல்லை யாரோ குறித்து நீங்க பாரப்பட்டு இன்னும் இவங்க ரட்சிக்கப்படலையே அப்படின்னா அவங்களுக்கும் ஆண்டவர் சொல்றது, நான் அந்த மகனை நான் அந்த மகளை தேர்ந்தெடுத்திருக்கிறேன், என் ஊழியத்தை அந்த மகனும் மகளும் செய்வாள் என்று. ஓகே, ஸோ கவலைப்படாதீங்க. ஆண்டவர் வாக்கு கொடுத்துட்டாருன்னா அதை நிச்சயமாகவே நிறைவேற்றுவார். இப்பொழுதும் ஜெபிக்கலாமா? ஏசப்பா, அந்த வார்த்தைக்காக நன்றி கர்த்தாவே. ஏசப்பா, உம்முடைய அப்பா தேர்ந்தெடுக்கப்பட்ட பாத்திரங்களாக நாங்கள் இங்கே இந்த பூமியில வாழ்ந்து உம்முடைய ஊழியத்தை உம்முடைய ராஜ்யத்தை கட்ட எங்களுக்கு கிருபை தாங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன், ஆமென். எவ்வளோ பாடுகள் உபத்திரவங்கள் வந்தாலும் ஏசப்பாவை மட்டும் நம்ம விட்டு கொடுத்துட வேணாம். God bless you. Have a great day.